Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே செழியனும் கோபியை பார்க்கறதுக்காக அவருடைய க்ளவுட் கிச்சனுக்கு போக இங்கே கோபி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். என்றைக்கும் இல்லாமல் நம்மளுடைய க்ளவுட் கிச்சன் ரொம்பவே டெவலப் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல லாபம் இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது என் பையன் வந்த ஒரு நேரத்தில் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார் கோபி. ஆனால் செழியனோட முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமும் இல்லை. இதை பார்த்த கோபியும், என்ன செழியா, எப்போ பார்த்தாலும் உன் வேலையை பற்றியே நீ யோசனை பண்ணிகிட்ருக்கியே, நீ தான் உன் வேலையில் நிரந்தரமாக இருப்பேன்னு நான் தான் சொல்கிறேன்ல. எத்தனை பேர் உன் வேலைக்கு வந்துட்டு போனாலும் கண்டிப்பாக உன்னுடைய அருமையையும் உன்னுடைய திறமையவும் புரிஞ்சுக்கிட்டு உன்னை அந்த வேலையிலேருந்து அவங்க வந்து நீக்கவே மாட்டாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கோபி. ஆனாலும் அந்த பிரச்சனையை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருந்த செழியன் எதை பற்றியுமே யோசிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வாங்கிட்டு வந்த ட்ரிங்க்ஸை வந்து குடிக்கிறாரு. இதை பார்த்த கோபியும், என்ன செழியா நீ, உன் அப்பா நானே எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு இல்லாத பிரச்சனையா, அது எல்லாத்தையும் சமாளித்து நான் உன்ன மாதிரியா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், ராதிகாக்காகவும் குடும்பத்துக்காகவும் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நானே விட்டதுக்கப்புறமா நீ என்னடா வேலைக்காக இப்படி அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இன்னைக்கு ஒரு நாள் இனி இப்படிலாம் செய்யாத, நானே என் கையால் உனக்கு சமைச்சு தரேன், நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு இங்கே அட்வைஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் ஏதோ கோபிக்கு தெரிஞ்சதெல்லாம் சமைச்சு கொடுக்க இங்கே ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்புறாங்க. இங்கே உடனே கோபியும் செழியன் கிட்ட, டேய் செழியா, நீ வந்து ஒழுங்காக வீட்டுக்கு போயிடுவியா, நான் உள்ளே கூட்டிகிட்டு வந்து விடட்டுமான்னு கேட்கும்போது அதுக்கு செழியனும், அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நானே போயிடுவேன்னு சொல்ல, நானே கூட்டிகிட்டு வந்து விடுறேன்டா, நீ எதுக்கு கவலைப்படுற, அப்பா நான் இருக்கேன்ல, உனக்கு அப்படியே இந்த வேலை இல்லைனாலும் உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்கறது என்னுடைய கடமை, நீ அப்பாவை நம்புறலன்னு சொல்லி கேட்க அதுக்குடனே செழியனும், நீங்கள் ரொம்ப நல்ல அப்பா, இருந்தாலும் இங்கே வீட்டில் உள்ள பாட்டியாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் உங்களை பற்றி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கே நான் கூட யோசனை பண்ணேன், தாத்தாவுக்கு செய்ய வேண்டிய எந்த சடங்கையும் நீங்கள் செய்யவே இல்லையேன்னுட்டு, எல்லாத்துக்குமே காரணம் அம்மாவும் பாட்டியும் தான், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, எனக்கு எந்த பிரச்சனைனாலும் நான் உங்களை தேடி வர்றதுக்கு காரணம் எனக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணி புரிய வச்சு எனக்கு நீங்கள் இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்கல்ல, அதனால தான்ப்பா அப்படின்னு கோபியை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு செழியன். உடனே கோபியும், சரிடா செழியா, நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டியே, நல்ல அப்பான்னு நீயாவது சொல்லியிருக்க பாத்தியா, அதுவே போதும், எங்கள் அம்மாவும் என்னை புரிஞ்சுக்கல, உங்கள் அம்மா பாக்கியாவும் என்னை வந்து புரிஞ்சிக்காம பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அங்கே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு கோபி. இன்னொரு பக்கம் ஜெனி இதை பார்த்துட்டு ரொம்பவே கோவமா, என்ன செழியா இதெல்லாம், மறுபடியும் நீ இப்படி வரதை பார்த்தா நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்க போலையே அப்படின்னு சொல்ல கோபி இங்கே செழியனை ரூமில் கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாக்கியா ரொம்ப கோவமாக கோபி கிட்ட, நீங்கள் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணுறது பத்தாதுன்னு என் பையனையும் மனசை மாற்றி இப்படி அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சுட்டீங்கல்ல, அன்னைக்கும் இப்படி தான் கூட்டிகிட்டு வந்து விட்டீங்க, இன்றைக்கும் இப்படி தான் கூப்பிட்டு வந்திருக்கீங்கன்னா என் பையன் இப்படி தேவையில்லாத ஒரு பழக்கத்துக்கு வந்து ஆகுறான்னா அதுக்கு காரணமே நீங்கள் தானேன்னு சொல்லி ரொம்ப கோவமாக திட்ட கோபியும், உனக்கு தான் ஹோட்டல் வேலை ஹோட்டல் வேலைன்னு இருக்கிற, அப்படி இருக்கும்போது பையனை பற்றியும் இனியாவை பற்றியும் யோசிக்க உனக்கு ஏது நேரம்? வீட்டில் உள்ள வேலையை செஞ்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு போகாமல் அமைதியாக இருந்திருந்தா கூட என் பையன் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்க மாட்டான். வீட்டை பற்றி யோசிக்காத நீயெல்லாம் என்னை குறை சொல்லவே கூடாது, புரியுதா? உன் வேலையை மட்டும் பாரு. என் பசங்க மேலே எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என் பசங்க நல்லபடியாக இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். அவனுக்கு ஒன்றும் நான் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கல, நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் என்னை பார்க்கவே வந்தான். போனால் போதுன்னு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறேன். அதனால் பசங்களுக்கு என்ன தேவை, அவங்க மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காத நீ எல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியவும் திட்டுறாரு கோபி. ஏம்மா நான் தான் முக்கியம் இல்லை, நீ என் பையனே இல்லைன்னு ஒதுக்கி வச்சுட்டீங்களே, உங்ககிட்ட பேச எனக்கு இஷ்டம் இல்லை. அதே மாதிரி என் பையனையும் என் பொண்ணு மேலேயும் உரிமை இல்லைன்னு உங்களை மாதிரி என்னால் ஒதுங்கிலாம் நிற்க முடியாது. என் பசங்களுக்கு ஒன்றுனா கண்டிப்பாக இந்த கோபி அப்பான்ற ஸ்தானத்துலேருந்து வந்து நிற்பேன், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். நான் ஒன்றும் இந்த பாக்கியா மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பாக்கியாவுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. ஹோட்டல் வேலையை பார்க்குறதா இல்லை வீட்டில் நடக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்கிறதா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. செழியன்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், குடும்பத்தை பற்றி நீ யோசிக்காத, உன் வேலையை மட்டும் பாருன்னுட்டு. ஆனால் அவனும் எதுவுமே யோசிக்காமல் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கானே. இப்போ இவனை நம்பி இங்கே ஜெனி குழந்தைன்னு எல்லாரும் குடும்பமாக இருக்கும்போது குடும்பத்தை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறானே இந்த செழியன்னு சொல்லி பாக்கியா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும் பாக்கியாவை பார்த்து பாக்கியா அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, பாக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாத பாக்கியா, உன் மாமா இருந்திருந்தா இப்படி நம்ம வீட்டில் எதுவுமே நடந்திருக்காது. உன் மாமா இல்லைன்ன உடனே இந்த கோபியா இருக்கட்டும் செழியன் அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்காங்க, நீ கவலைப்படாத, செழியனுக்கு பேசி புரிய வைக்கலாம், அவன் எப்படியாவது மனசை மாற்றிக்கிட்டு மறுபடியும் இந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வருவான், நல்லபடியாக நம்ம குடும்பத்தை பார்த்துப்பான், நீ எதுக்குமே கவலைப்படாத, உன்னுடைய மாமனார் இருந்த இடத்துல நான் இருந்து உனக்கு ஆறுதலாக இருப்பேன் பாக்கியா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும். அடுத்த நாள் காலையில் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காரு செழியன். இதை பார்த்த ஜெனி ரொம்ப கோவமா, என்ன செழியா இதெல்லாம் தினமும் ஆரம்பிச்சிட்டியா? வீட்டில் என்ன பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, உனக்கு அதை பற்றிலாம் யோசனை இல்லை, நீ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், சந்தோஷமாக வீட்டில் படுத்து தூங்கணும், இதுதானே? ஆமாம், யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? வேலையில் பிரச்சனை இல்லாத யாரும் இருக்கவே மாட்டாங்க. அதுக்காக இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணால் எல்லா பிரச்சனையும் சரியாயிருமா? முதல்ல பாட்டிக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா? பாட்டி இனியாவை கூட்டிகிட்டு காலேஜுக்கு கிளம்பும்போது ராதிகாவோட அம்மா அந்த பேச்சு பேசியிருக்காங்க, நீங்கள் எப்படி வீட்டை விட்டு வெளியில் வரலாம், உங்கள் வீட்டுக்காரர் உங்களை பிரிஞ்ச ஒரு எண்ணமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக வெளியில் ஊர் சுத்த கிளம்பிட்டீங்களான்னு பேசி ரொம்பவே அவமானப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சும்மாவா விட்டாங்க இந்த ராதிகா? அவங்க அம்மாவுக்காக, அவங்க அம்மா பேசுனதுக்காக மன்னிப்பு கேட்க வரேன்னு சொல்லி உங்கள் பாட்டிக்கிட்ட வந்து பேசுனது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு இவ்வளோ வலிக்குதே, இதே நிலமையில நான் இருக்கும்போது என்னெல்லாம் நீ கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சுற்றி இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, நீ வந்து குழந்தை இப்போதைக்கு பெற்றுக்கிட்டா சுற்றி இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் எங்களை அவமானப்படுத்துவாங்கன்னு சுற்றி இருக்க எல்லாத்த பற்றியும் யோசனை பண்ணி என்னை ஒவ்வொரு நாளும் எவ்வளோ அழ வச்சிங்க. அந்த நிலமையில தானே நீங்கள் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கும் நான் இதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். மற்றவங்களை என்றைக்கும் வந்து வேதனைப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லி ராதிகாவும் அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்காங்க. ஈஸ்வரி பாட்டி என்னடானா இனி அந்த ரூம்லேயே தான் இருப்பேன், வெளியில் வரமாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாலையும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாலையும் அவ்வளோ மன வேதனையில் இருக்காங்க. இங்கே ஆண்டி தனி ஆளாக இருந்து பாட்டியவும் கவனிக்க முடியாமல் வீட்டையும் பார்த்துக்கிட்டு இங்கே ஹோட்டல்லையும் நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்பத்துக்காக தான் எல்லாத்தையுமே உழைச்சிட்ருக்காங்க. எதை பற்றியும் யோசிக்காமல் வர பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளிச்சிட்ருக்காங்க பாக்கியா ஆண்டி. ஆனால் நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் நீ உன்னை பற்றி மட்டும் யோசனை பண்ணிக்கிட்டு நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தை வரப்போகுதுன்னுட்டு எதையும் யோசிக்காமல் இப்படி அடிக்கடி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரியே, இதெல்லாம் சரியா? இதில் நீ உங்கள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு தானே இப்படியெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லும்போது செழியன் ரொம்பவே கோவமா, நீ எதுக்கு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் என் அப்பாவை பற்றி தப்பு தப்பாக பேசுகிற? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, என் அப்பா நீ இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணாத அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தா. நீ ட்ரிங்க்ஸ் பண்ணவே கூடாதுன்னு தான் அப்பா சொன்னாரே தவிர்த்து மற்றபடி எங்கள் அப்பாவை பற்றிலாம் நீ தப்பாக பேசாத. எங்கள் அப்பா கிட்ட போனால் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் ஆறுதலாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்தால் உங்கள் பிரச்சனையை பார்க்கறதுல தான் எனக்கு வந்து முழு நேரமும் போகுதே தவிர்த்து என்னை பற்றி யோசிக்க முடியலையே. யாராவது என்னை பற்றி யோசிக்கிறீங்களா, என் மனசில் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு செழியன். அந்த சமயம் அங்கே போன பாக்கியாவும், உன்னை பற்றி என்னடா தெரிஞ்சுக்கணும், நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், குடும்பத்தை நீ பார்க்க கூட வேண்டாம், உன் குடும்பத்தை நீ கவனிக்கவும் வேண்டாம், குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், செலவு எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிறேன், நீ உன்னுடைய வேலையில் மட்டும் கவனம் செலுத்து, அப்படியே வேலை போனாலும் பரவாயில்ல, உன் திறமைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு எவ்வளவோ எடுத்து சொன்னதுக்கு அப்புறமாவும் அப்பாவை தேடி போனேன், நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணேன், அவர் கூட்டிகிட்டு வந்து என்னை வீட்டில் விட்டார், அவர் கூட இருந்தால் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறியே, அப்போ எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உங்கள் அப்பா இந்த குடும்பத்துக்காக எதுவுமே செய்யலை, இந்த வீடை என்கிட்ட கொடுக்கும்போது கூட அதுக்குண்டான பணத்தெல்லாம் வாங்கிட்டு தான் கொடுத்தாரு, அந்த சூழ்நிலையில கூட உன்கிட்ட நான் பணத்தை கேட்டு வாங்கலையேடா, எழில் தான் இங்கே வெளியில் பணத்தை வாங்கி கொடுத்தான், அவனுக்கு கிடைச்ச பணத்தையும் கொடுத்து எனக்கு உதவி செஞ்சானே தவிர்த்து உன்கிட்ட நான் எந்த பணத்தையும் எதிர்பார்க்கவே இல்லையே செழியா, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் தானே இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன், நீ சம்பாதிச்சு கொடுக்கணும், அந்த பணத்தில் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிருந்தா நான் எதுக்குடா ஹோட்டலுக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உங்கள் எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு இருக்க போகிறேன். என் பசங்களுக்காக என்னால் முடிஞ்ச அளவு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன் நான். ஆனால் நீ என்னவோ உனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி தினமும் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரியே, நீ இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றது உனக்கு மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் இருக்கிற ஜெனிக்கா இருக்கட்டும் குழந்தைக்கா இருக்கட்டும் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு புரிஞ்சிக்கவே மாட்டியா? எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பா கோபி தானே அப்படின்னு சொல்லி பாக்கியாவும் திட்டுறாங்க. உடனே செழியன், அம்மா நான் தான் சொல்கிறேன்லம்மா, அப்பாவை பற்றி யாரும் தப்பாக பேசாதீங்கன்னுட்டு, அவர் என்ன நல்வழிப்படுத்துகிறாரு. நான் ஏதாவது பிரச்சனைன்னு போய் சொன்னால் எனக்கு வந்து எடுத்து சொல்லி அட்வைஸ் பண்ணி சந்தோஷமாக என்னை வச்சுக்கிறாரு. எனக்கு வர வர அப்பா கூட இருக்கிறது தான் பிடிச்சிருக்கே தவிர்த்து இங்கே வீட்டுக்கு வர எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை தெரியுமா? என் பிரச்சனையை பற்றி பேசாமல் நீங்கள் உங்கள் பிரச்சனையை பற்றி தான் பேசுகிறீங்க. ஒரு பக்கம் என்னடானா பாட்டி எப்போ பார்த்தாலும் இனியாவை கொண்டு போய் காலேஜில் விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் டே செலியா நீ தான் வீட்டில் ஒரே பையன், நீ நல்லபடியாக அந்த வேலையை பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. என்னை பார்த்தா அவங்களுக்குலாம் எப்படி தெரியுது? அப்பா கூட இருக்கும்போது தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல இங்கே வந்து கண் கலங்கி போய் நிற்கிறாங்க பாக்கியா. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் செழியன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், இங்கே கோபி இப்படி என் பையன் மனசை மாற்றி வச்சிருக்காரே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே ஜெனி, போதும் செலியா, இதோட நிறுத்திக்கோ, நீ செய்கிறது தப்புன்னு நாங்கள் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கோம், ஆனால் நீ அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. கோபி அங்கிளால் தான் ஏற்கனவே நீ மாலினி கூட ஃப்ரெண்டாகி அதன் மூலமாக ஒரு பெரிய பிரச்சனையே வந்தது. உங்கள் அப்பா செஞ்ச மாதிரியே ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு எங்கள் எல்லாரையும் அள வைக்கணும்னு நினைக்கிறியா, அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? போதும். உங்கள் அப்பாவை பற்றியோ உங்கள் அப்பாவை நாங்கள் யாரும் தப்பாக பேசலை, ஆனாலும் நீ கோபி அங்கிள் கூட போகிறதோ அவர் கூட பேசுகிறதோ இல்லை அங்கே இருக்கிறது தான் சந்தோஷம்னு நினச்சேன்னா அதுக்கப்புறம் நான் உன் கூட கண்டிப்பாக வாழவே மாட்டேன். உங்கள் அப்பாவால் தான் நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்ச. மாலினி உனக்கு ஃப்ரெண்டானதே உங்கள் அப்பாவால் தானே. அவரை மாதிரியே மாலினி கூட ஃப்ரெண்டாகி மாலினியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஏற்பட்ட பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டியா? போனால் போதுன்னு அது எல்லாத்தையுமே மறந்து இப்போ தான் நான் உன் கூட சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருக்கேன், நம்ம ஒரு குடும்பமாக இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கும்போது நீ மறுபடியும் கோபி அங்கிள் கூட சேர்ந்து ஏதாவது தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு இப்படி அடிக்கடி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றது, வீட்டில் உள்ளவங்களை எதிர்த்து பேசுறது, இல்லை எங்கள் மனசை புரிஞ்சிக்காம உன் பிரச்சனை தான் பெருசுன்னுட்டு இப்படி தேவையில்லாமல் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தேன்னா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். செழியா, உன்னுடைய அம்மா உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற. ஆனால் இந்த வீட்டுக்காக எதுவுமே செய்யாத கோபி அங்கிளை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க. இதெல்லாம் சரியான கொஞ்சமாவது யோசனை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்ல அதுக்குடனே செழியனும், இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாமே தப்பு தான் ஜெனி. எங்கள் அப்பா செய்ய வேண்டிய சடங்கை தாத்தாவுக்கு செய்ய விடாமல் தடுத்தது யாரு? இந்த பாட்டி தானே. அப்படி இருக்கும்போது இப்போ வரைக்கும் அப்பாவுக்கு எவ்வளோ கோவம் இருக்கும் பாட்டி மேலே. ஆனாலும் நானும் தான் இவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி நின்னேன். எங்கள் அப்பாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எங்கள் அப்பா தான் என் கூட வந்து நிற்கிறாரு, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி ஆறுதலாக பேசுகிறாரு. ஆனால் எங்கள் அம்மா என்னைக்காவது என் மனசில் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆறுதலாக பேசியிருக்காங்களா? வீட்டுக்கு செலவை நான் தான் பார்க்குறேன், குடும்பத்தை நான் தான் கவனிக்கிறேன்னு செஞ்ச எல்லாத்தையும் சொல்லி காட்டுறாங்களே தவிர்த்து எனக்கு பக்கபலமாக எங்கள் அம்மா நிற்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்ல உடனே எங்கள் ஜெனியும் போதும் செழியா நிப்பாட்டு, என்ன போனால் போதுன்னு விட்டால் பேசிக்கிட்டே போறியேன்னு சொல்லி செழியனை பலார் பலார்னு வைக்கிறாங்க. யாரை பற்றி தப்பாக பேசுகிற? ஒன்றுமே செய்யாமல் இந்த வீட்டுக்கு வெறும் அவமானத்தை தேடி கொடுத்த உன் அப்பா தான் உனக்கு முக்கியம் நீ நினச்சேன்னா எனக்கு என்னுடைய பாக்கியா ஆண்டி தான் ரொம்ப முக்கியம். நானும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழ காரணமே அவங்க தான். அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் உனக்கு பெருசாக தோணவே இல்லைல்ல. அவங்க செஞ்ச நல்லது எதுவும் உன் கண்ணுக்கு படவே இல்லைல்ல. பாக்கியா ஆண்டியை தப்பாக நினச்சி தப்பாக பேசுகிற யாரும் நல்லாவே இருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. எனக்கே பாக்கியா ஆண்டியை எவ்வளோ பிடிக்குதுன்னா நான் உன் கூட வாழாமல் எங்கள் அப்பா அம்மா கூட இருக்கும்போது எனக்காகவும் உனக்காகவும் எடுத்து பேசி நம்மளை சேர்த்து வச்சதே பாக்கியா ஆண்டி தான். அப்படிப்பட்டவங்களோட மனசை நீ வேதனைப்படுத்தினா அப்புறம் நான் இதெல்லாம் சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டேன், புரியுதா? பாக்கியா ஆண்டியோட நல்ல மனசை நீ ஏன் புரிஞ்சுக்கலனா கோபி அங்கிளா புரிஞ்சுக்க போறாரு? உங்கள் அம்மாவை நீ யாருக்கும் விட்டு கொடுக்கவே கூடாது, அதை முதல்ல நினச்சிக்கோ. இந்த வீட்டில் ஒரு நல்ல பையனாக இருந்து குடும்பத்தை நீ கவனிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். ஆனால் நீ என்னடானா எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து உங்கள் அப்பா செஞ்ச நல்லதை மட்டுமே சொல்லிட்டு இருக்க. அவர் இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ அவமானத்தை தேடி கொடுத்தாரு, அதெல்லாம் நீ பார்க்க மாட்டல. உனக்கு இப்போ அதெல்லாம் தெரியாது. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு தடவை உங்கள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே பாக்கியா ஆண்டியவோ இல்லை ஈஸ்வரிய பாட்டியவோ அவமானப்படுத்தி பேசினேன் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். அதே மாதிரி இப்படி தினமும் எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தேன்னு வையேன், நானும் உன் கூட வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன். அப்புறம் நீ தனியாக இருந்துக்கோ, இல்லை உங்கள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் அப்பா வீட்டுக்கு போனாலும் அதை நான் கண்டுக்க போகிறதே இல்லை. இந்த வீட்டில் நீ நல்லபடியாக என் கூட வாழணும்னா நீ பாக்கியா ஆண்டியோட பேச்சை மட்டும்தான் கேட்டு ஒழுங்காக நான் சொன்னபடி வாழு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நான் சொன்னதை செய்ய வேண்டியதாக போயிடும். முதல்ல உங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு. நீ செஞ்சதாலையும் நீ பேசினதாலையும் ஈஸ்வரி பாட்டியும் பாக்கியா ஆண்டியும் எவ்வளோ மனசு வேதனைப்படுறாங்க தெரியுமா அப்படின்னு செழியன் செஞ்ச ஒவ்வொரு தப்புக்காகவும் இங்கே கோபியோட பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியா கிட்ட எதிர்த்து பேசிட்டு இருந்த செழியனை வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வச்சு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க ஜெனி. ஜெனி பேசுனதெல்லாம் பார்த்து பேரதிர்ச்சியில் நிற்கிறாங்க பாக்கியாவும் செழியனும்.